ஜெயங்கொண்டத்துல இந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த ஒரு வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அட ஆமாங்க, கேரளா ஸ்டைல சிக்கன் மசாலா, ஜப்பான் ஸ்டைல chicken masala, grill chicken, tandoori chicken, Apollo chicken. அது மட்டும் இல்லைங்க, ஸ்பெஷலான சீரக சம்பா அரிசியில சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஐட்டம் அந்த கடையில கொடுத்துட்டு இருக்காங்க.
நாங்கள் அல்முஜிப் ரெஸ்டாரண்ட் ஓனர். நாங்கள் வந்து மூணு வருஷமாக வந்து கடை ரன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கடையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா மட்டன் பிரியாணி அண்ட் சிக்கன் பிரியாணி. அது இல்லாமல் வந்து சைனீஸ் ஐட்டம் சிக்கன் ரைஸ் இருக்குது, தந்தூரி கிரில் நிறைய ஐட்டம் இருக்குது.
நான் கிட்டத்தட்ட மூணு வருஷமாக அந்த கடையில் அல்முஜிப்பில் சாப்பிட்டுட்டு இருக்கேன். தந்தூரி சிக்கன் ரொம்ப பிடிக்கும். ஒரு சில டைமில் கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி எல்லாமே கொஞ்சம் தரமாக இருக்கும்.
இந்த ஹோட்டல் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிதம்பரம் சாலை, நாலு ரோடு, ஜெயங்கொண்டம், அல் முஜிப் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட். இவங்க டோர் டெலிவரி பண்றாங்க. ஃபுட்டி அண்ட் ஃபயர் it's இந்த ரெண்டு ஆப்லயும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் இவங்க கிட்ட வாங்கியிருந்த எல்லா டிஷ்ஷஸுமே அவ்வளவு டேஸ்டியா இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, அந்த சீரக சம்பா சிக்கன் பிரியாணி எடுத்து சாப்பிட்டேன் பாருங்க, சும்மா நாக்குல டேஸ்ட் நாட்டியம் இருந்துச்சுங்க. அதை விட இவங்க கிட்ட வாங்கியிருந்த அந்த கிரில்லையும் மயானஸையும் வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டா இருந்துச்சுங்க. இங்க இவங்களோட ஆம்பியன்ஸ் எல்லாமே அவ்வளவு பக்காவா இருந்துச்சுங்க. அப்படியே அந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க மாமா மச்சினத்துக்கு ஷேர் பண்ணிட்டு நம்மள ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.